panguniuthiram இருபத்தைந்து மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஒவ்வொரு மாதத்திலும் ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து விழாக்கள் நடத்துவது வழக்கம். அதில் பங்குனி உத்திர நட்சத்திரத்துக்கு அதிக மகத்துவம் உண்டு. இந்த திருநாளில்தான் மிக அதிகமான தெய்வ திருமணங்கள் நடைபெற்றுள்ளதாக புராணங்கள் கூறுகின்றன. பனிரெண்டாவது மாதமான பங்குனியும் பனிரெண்டாவது நட்சத்திரமான உத்திரமும் இணையும் புனித நாள் panguniuthiram. இந்நாளில் முருகனுக்கு விரதம் இருந்தால் பெண்களுக்கு திருமணம் கைகூடும். இந்த ஆண்டு மார்ச் இருபத்தஞ்சாம் தேதி திங்கட்கிழமை வருகிறது. மார்ச் இருபத்தி நாலாம் தேதி காலை எட்டு நாற்பத்தி ஏழு மணிக்கே உத்திரம் நட்சத்திரம் துவங்கிவிட்டாலும் காலை பதினொன்று பதினேழு மணிக்கு தான் பௌர்ணமி திதி துவங்குகிறது. அதனால் மார்ச் இருபத்தஞ்சாம் தேதி தான் சூரிய உதய சமயத்தில் பௌர்ணமி திதியும் உத்திரம் நட்சத்திரமும் இணைந்து உள்ளன. இதனால் மார்ச் இருபத்தஞ்சாம் தேதியை பங்குனி உத்திர நாளாக கணக்கில் எடுத்துக்கொண்டு விரதம் இருக்க வேண்டும். சிவபெருமான் அன்னை பார்வதியோடு மணக்கோலத்தில் சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு மதுரையில் காட்சி தந்தருளிய திருநாள் இதுதான். அன்னை மீனாட்சியை திருமணம் செய்து மீனாட்சி சுந்தரேஸ்வரராக காட்சி தந்ததும் இந்நாளில்தான். ஆண்டுதோறும் மதுரையில் இத்திருமண விழாவை பங்குனி உத்திரத்தன்று சிறப்பாக நடத்துகின்றனர். murugan தெய்வ யானையை இந்த நாளில்தான் திருமணம் புரிந்து கொண்டார். அத்துடன் வள்ளியின் அவதார தினமும் இதுதான். ஸ்ரீரங்க மன்னார் ஆண்டாள் திருக்கல்யாண வைபவம் நடந்த நாளும் இதுதான். மகாலட்சுமி பங்குனி உத்திர விரதத்தை அனுசரித்துதான் ஸ்ரீ மகாவிஷ்ணுவின் மார்பில் உறையும் பாக்கியம் பெற்றாள். மகாலட்சுமியின் அவதார நாளும் பங்குனி உத்திர நாள்தான். இந்நாளில் வைணவ ஆலயங்களிலும் மணக்கோலத்தில் தாயாரும் திருமாலும் காட்சி தருவார்கள். அன்று காஞ்சி வரதராஜர் ஆலயத்தில் ஸ்ரீபெருந்தேவியார் தாயார் சந்நிதியில் ஸ்ரீதேவி பூதேவி நாச்சியார் ஆண்டாள் மற்றும் பெருந்தேவி தாயார் சகிதமாக ஸ்ரீ வரதராஜர் காட்சி தருவார். காஞ்சியில் காமாட்சி ஏகாம்பரேஸ்வரர் திருமண விழா நடைபெறும் போது அதே மண்டபத்தில் ஏராளமானோர் திருமணம் செய்து கொள்வார்கள். தேவேந்திரன் இந்திராணி நான்முகன் கலைவாணி திருமணங்களும் பங்குனி உத்திரத்தன்று நடைபெற்றன. தசரத மைந்தர்கள் ஸ்ரீராமன் சீதை, லக்ஷ்மணன் ஊர்மிளா, பரதன் மாண்டவி, சத்ருகனன் ஸ்ருதகீர்த்தி திருமணங்களும் பங்குனி உத்திரத்தன்று ஒரே மேடையில் மிதிலையில் நடைபெற்றது குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமில்லாமல் அழகுமிகு இருபத்தி ஏழு கன்னியர்களை சந்திரன் மனைவிகளாக ஏற்றுக்கொண்ட தினமும் இதுதான். பங்குனி உத்திரத்தன்று திருமணமாகாத பெண்கள் கல்யாண விரதம் கடைபிடித்து அருகே உள்ள ஆலயங்களில் திருமணக்கோல தெய்வங்களை தரிசித்தால் அவர்களுக்கும் கல்யாண வைபோகம் இனிதே நடைபெறும்.